T20 world cup முக்கியம் பிகிலு. ஐபிஎல்ல 30 பிளேயர்ஸ்க்கு வந்து ஸ்கெட்ச் போடுறோம், அவங்கள அப்படியே வந்து தட்டி தூக்குறோம். இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் T20 world கப்புக்கு முன்னாடி பிசிசிஐ வந்து நிறைய நடவடிக்கைகளை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஜூன் மாசம் T20 world cup வந்து நடக்க போகுது. இதுக்கு முன்னாடி நம்ம இந்தியா வந்து 3 T20 match மட்டும்தாங்க வந்து விளையாட போறோம். இந்த T20 மேட்ச்ல கூட சீனியர் பிளேயர்ஸ் வந்து களமிறங்குறாங்களா, யார் வந்து இந்த சீரீஸ்க்கு வந்து கேப்டன் ஆக போறா அப்படின்ற விஷயம் எதுவுமே வந்து நமக்கு தெரியாது. அதனால இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்தியன் பிளேயர்ஸ்க்கு மட்டும் இல்ல, வேர்ல்டு பிளேயர்ஸ்க்கே ஐபிஎல் தான் மிகப்பெரிய பிராக்டிஸ் மேட்சா வந்திருக்க போகுது. இதனால பிசிசிஐ வந்து இப்ப என்ன பிளான் பண்ணிருக்காங்கன்னா, ஐபிஎல்ல நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் முக்கியமான பிளேயர்ஸ் விளையாடுவாங்க பாத்தீங்களா, அவங்கள ஒரு 30 பிளேயர்ஸை வந்து செலக்ட் பண்ணி அவங்கள வந்து தொடர்ந்து மானிட்டர் பண்ணிக்கிட்டே வந்திருக்க போறாங்க. அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்கு, அவங்களோட ஃபிட்னஸ் லெவல் வந்து எப்படி இருக்கு, அவங்களுக்கு ஏதாவது ஒரு இன்ஜுரி வந்து ஏற்படுதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து செக் பண்ணிக்கிட்டே வந்திருப்பாங்க. இதை வந்து சொன்னவொடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த 30 பிளேயர்ஸுமே பிசிசிஐ சொல்ற மேட்ச்ல மட்டும்தான் வந்து விளையாடணுமா, முக்கியமான மேட்ச்ல மட்டும்தான் இவங்க விளையாடுவாங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கலாம். அந்த மாதிரிலாம் வந்து கிடையாதுங்க. ஏன்னா பிசிசிஐ வந்து இவங்க எந்த மேட்ச் விளையாடுறாங்க, எந்த மேட்ச் விளையாடாம இருக்க போறாங்க அப்படின்றதுல வந்து தலையிட மாட்டாங்க. பிசிசிஐயோட வேலை என்னன்னா, இந்த 30 பிளேயர்ஸை வந்து தொடர்ந்து மானிட்டர் பண்ணிட்டே இருக்கணும். அவங்களுக்கு ஏதாவது சின்ன இன்ஜுரி ஏற்படுது அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல நடவடிக்கை வந்து எடுக்கிறது, அவங்களோட ஃபிட்னஸ் லெவல் எப்படி இருக்குன்னு பாக்குறது, இதை மட்டும்தான் வந்து பிசிசிஐ வந்து பார்த்துக்கிட்டே வந்திருப்பாங்க. ஏன்னா அந்த 30 பிளேயர்ஸுமே இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸாக வந்துருக்கிறனால இவங்களுக்கு ஐபிஎல் விளாண்டு ஏதாவது ஒரு இன்ஜுரி வந்து ஏற்பட்டுச்சுன்னா அப்புறம் வந்து T20 world cup விளையாடல வந்து கஷ்டமாயிருமா இல்லையா? அதனால ஐபிஎல்ல வந்து இவங்களோட செயல்பாடுகளை அப்படியே மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் பிசிசிஐயோட மிகப்பெரிய வேலையா வந்து இருக்கு. இப்போ இதை விட T20 world கப்ல ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து என்ன இருக்குன்னா, Rohit sharma Virat kohli வந்து களமிறங்குவாங்களா? ஏன்னா பிசிசிஐ பொறுத்த வரைக்கும் Rohit sharma கிட்ட ரொம்ப நாளாவே வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க, நீங்க தான் T20 world கப்போட கேப்டனா வந்து வரணும், ஏன்னா ODI world கப்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸா நீங்க வந்து கொடுத்தீங்க, உங்களுக்கு தான் டீமை எப்படி பில்ட் பண்றது, பிளேயர்ஸை பத்தி எல்லாமே வந்து தெரியும், அதனால நீங்க கேப்டனா இருந்தாதான் வந்து சரியா இருக்கும், தயவு செஞ்சு நீங்க வந்து T20க்கு கேப்டனா வாங்கன்னு சொல்லிட்டு Rohit sharma வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா Rohit sharma இன்ன வரைக்குமே இதுக்கு வந்து தலையசைக்காம வந்திருக்காரு. அதனால இந்த T20 world கப்ல Rohit sharma கேப்டனா வருவாரா இல்ல ஹர்திக் பாண்டியா கேப்டனா வருவாரா அப்படின்றது இன்னுமே நமக்கு வந்து தெரியல. அதனால இப்ப பிசிசிஐ பொறுத்த வரைக்கும் என்ன பிளான்ல வந்து இருக்காங்கன்னா, ஐபிஎல் வந்து ஸ்டார்ட் ஆனவுடனே பாதி ஐபிஎல் வரைக்கும் வந்து பார்ப்பாங்க. மிட் ஆஃப் the ஐபிஎல்ல எந்தெந்த பிளேயர்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஐபிஎல்ல வந்து நல்லா இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல T20 world cup ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால ஐபிஎல் பாதியிலே நமக்கு வந்து T20 world cup squad என்ன அப்படின்றது வந்து தெரிஞ்சிடும். இப்போ இந்த சமயத்துல ஒரு சில நியூஸ் என்ன வந்துட்டு இருக்குன்னா, இந்த T20 world கப்ல நம்மளோட சீனியர் பிளேயர்ஸா இருக்க Rohit sharma, Virat kohli ரெண்டு பேருமே வந்து களமிறங்க வாய்ப்பு இருக்கு. என்னதான் யங் பிளேயர்ஸ் வந்து பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலுமே கூட T20 world cup மாதிரி முக்கியமான டோர்னமெண்ட்ல இவங்க ரெண்டு பேரோட பங்கு வந்து வேணும், அதனால இவங்க ரெண்டு பேருமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த T20 world cup ஸ்குவாட்ல வந்து யாரெல்லாம் வந்து இடம் பிடிக்கிறாங்க, T20 world கப்ல நம்ம என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.